வேலையை விட்டுட்டு சொந்த ஊர்ல விவசாயம் செய்யலாமா? இந்த கேள்வி நிறைய பேருக்கு நடுத்தர வயதுல வர்றது. அதுவும் சிறு ஊர்களில் பிறந்து வளர்ந்தவர்கள், கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவர்கள் நான் சொல்லும்போது அந்த கிராமத்தை விட்டு வெளியேறி நகரத்துக்குள்ள வந்து, நகரத்தில் இருந்து வெளியேறி வேற நாடுகளுக்கு சென்று நல்ல பணிகளில் தன்னுடைய வருமானத்தை கணிசமாக உயர்த்திய நபர்களை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அவங்களுடைய வளர்ச்சி எப்படி இருந்தது, ஃபர்ஸ்ட் ஏன் அவங்க வளர்ந்து கிராமத்தை விட்டு வந்தாங்கன்றதை பார்ப்போம். கிராமத்துல பொருளாதார வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறதுனால தான் எல்லாருமே அங்கிருந்து வெளியேறுகிறார்கள். இல்லைன்னா நீங்க பாத்தீங்கன்னா கிராமத்துல இருக்கிற அமைதியான வாழ்க்கை வேற எங்கேயுமே கிடைக்காது. ஆனா இந்தியாவை பொறுத்த மட்டும், அதுவும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், கிராம வளர்ச்சி பொருளாதார வாய்ப்புகளை வழங்காதனால எல்லாருமே என்ன பண்றாங்க, முதல்ல நகரத்தை நோக்கி வர்றாங்க. நகரத்தை நோக்கி வரும்போது அவங்க நகரத்துல கிடைக்கக்கூடிய அந்த நகர சுகங்கள், உதாரணத்துக்கு கல்வி, பொருளாதார வாய்ப்புகள், வாழ்க்கை தரம், மருத்துவ வசதிகள், சமூக அந்தஸ்து, இதையெல்லாம் அவங்க இன்னும் பெட்டரா ஃபீல் பண்றாங்க. வாழ்க்கையை இன்னும் பெட்டரா அனுபவிக்க முடியுதுங்கிற ஒரு இடத்துக்கு வர்றாங்க. வந்த பிறகு என்ன பண்றாங்க, அதை விட பெரிய இடத்துக்கு வர்றாங்க, பெருநகரத்துக்கு வராங்க. பெருநகரத்துக்கு வரும்போது அடடா இன்னும் பெட்டரா இருக்கே அப்படின்னு, வெளிநாட்டுக்கு போகும்போது அடடா இதை விட இன்னும் பெட்டரா இருக்கேன்னு. அப்ப இந்த மாதிரி படிப்படியா ஒருத்தருடைய வாழ்க்கை தரம் உயரும் போது ஏன் அவங்களுக்கு திடீர்னு இந்த கிராமத்துல போய் விவசாயம் செய்யலாங்கிற அந்த ஃபேண்டசி வர்றதுன்னாக்கா, முதல்ல அதுக்கு நான் பிளேம் பண்றது ஒரு விதமான ஐடியாலஜிக்கல் குருட்டுத்தனம் அப்படிங்கிறது தான்.